ஸ்ரீ தூம வாராகி அம்பாள் மந்திரம். ஸ்ரீ தூம வாராகி அம்பாள் மந்திரம். நீங்கள் அமாவாசை, அஷ்டமி, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, கார்த்திகை நட்சத்திரம் இது போன்ற நாட்களில் ஏன் படிக்க வேண்டும்? இந்த மந்திரத்தின் மகிமை என்ன? இதில் மூன்று விதமான சக்கரங்கள், பத்ரகாளியும் அவள் ஆயுதங்களும் அவளுடைய வருகை மற்றும் தன்மையும், நம் சித்தர்கள் மந்திரமும், சிவனும் சூரி மற்றும் சூலினியும், நான்கு பக்கத்திலும் பாதுகாப்பு அக்னியும், யட்ச யட்சினியை கட்டுப்படுத்தவும் அக்னி பீஜாட்சரங்களும், பாலாவின் பின் திருப்பு அட்சரமும் இருப்பதால் இந்த மந்திரம் அதிகமான நன்மையை தரும். நாம் எதற்காக சொல்ல வேண்டும்? உங்கள் வீட்டில் நிம்மதியில்லாமல் இருந்தாலும், கடன் தொல்லை இருந்தாலும், தொழில், குழந்தை, திருமணம், வியாபாரம் நன்றாக நடக்கக்கூடாது என்றும், உங்கள் எதிரிகள் செய்வினை செய்திருந்தாலும், இதனால் வீட்டில் கெட்ட வாசனை, சாக்கடை வாசனை, இறந்தவர்கள் அடிக்கடி கனவில் வந்தாலும், காகம் தலையில் அடித்தாலும், உங்கள் வேலையில் தடங்கள், வேலையின்மை, வேலையில் தொடர்ச்சியாக செய்ய முடியாவிட்டாலும் அல்லது தடைகள் ஏற்பட்டாலும் உங்கள் மனதை திடமாக வைத்துக்கொண்டு படிக்கவும், யாவும் உடனே விலகும். தூம வாராகி அம்பாள் மந்திரம். ஓம் ஹரிஹரி சக்கரம் அருணலி சக்கரம் திருபுரை நரை செய்த சக்கரம் ஓம் பத்ரகாளி ஓம் சத்ரு சம்ஹாரி உன் கையில் கபாலமும் கண்ட கோடாலியும் அகோர கோர உக்ர உக்ர புகைய புகைய ஜொல ஜொல கும்பய கும்பய ஹனஹன தக தக பாஷய பாஷய ஆம் ஈம் குரோம் லாலி லாலி லாங் லீ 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 லிங் லோ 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 லுங் மம வசம் சிவ சிவாய நமஹ. குரு குரு வா வா ஓம் க்ளீம் பகவதி பாசாங்கு சூரி சூலி வா வா நக நக தக தக எகுட எகுட கும்ப கும்ப ஜுவாலாம் சசி ஜுவாலாம் பிரதி ஜுவாலாம் அக்னி ஜுவாலாம் நரதிர கோகாங்கிஷ யச்ச யச்சனி பாஜா பந்து அகோர கோர டாட்டோ டாட்டோ மா மரமாஹி ராம் ரீம் ரூம் ஆக்ரஷய ஆக்ரஷய சௌம் க்ளீம் ஐம் தூம வாராகி அம்மா வா வா வசி வசி ஸ்வாஹா. தூம வாராகி அம்பாள் மந்திரம். ஓம் ஹரிஹரி சக்கரம் அருணலி சக்கரம் திருபுரை நரை செய்த சக்கரம் ஓம் பத்ரகாளி ஓம் சத்ரு சம்ஹாரி உன் கையில் கபாலமும் கண்ட கோடாலியும் அகோர கோர உக்ர உக்ர புகைய புகைய ஜொல ஜொல கும்பய கும்பய ஹனஹன தக தக பாஷய பாஷய ஆம் ஈம் குரோம் லாலி லாலி லாங் லீ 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 லிங் லூ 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 லுங் மம வசம் சிவ சிவாய நமஹ. குரு குரு வா வா ஓம் க்ளீம் பகவதி பாசாங்குக் சூரி சூலி வா வா நக நக தக தக எகுட எகுட கும்ப கும்ப ஜுவாலாம் சசி ஜுவாலாம் பிருதி ஜுவாலாம் அக்னி ஜுவாலாம் நரதிர கோகாங்கிஷ யச்ச யச்சனி பாஜா பந்து அகோர கோர டாட்டோ டாட்டோ மா மரமாஹி ராம் ரீம் ரூம் ஆக்ரஷய ஆக்ரஷய சௌம் க்ளீம் ஐம் தூம வாராகி அம்மா வா வா வசி வசி ஸ்வாஹா. தூம வாராகி அம்பாள் மந்திரம். ஓம் ஹரிஹரி சக்கரம் அருணலி சக்கரம் திருபுரை நரை செய்த சக்கரம் ஓம் பத்ரகாளி ஓம் சத்ரு சம்ஹாரி உன் கையில் கபாலமும் கண்ட கோடாலியும் அகோர கோர உக்ர உக்ர புகைய புகைய ஜொல ஜொல கும்பய கும்பய ஹனஹன தக தக பாஷய பாஷய ஆம் ஈம் குரோம் லாலி லாலி லாங் லீ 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 லிங் லூ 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 லுங் மம வசம் சிவ சிவாய நமஹ. குரு குரு வா வா ஓம் க்ளீம் பகவதி பாசாங்குக் சூரி சூலி வா வா நக நக தக தக எகுட எகுட கும்ப கும்ப ஜுவாலாம் சசி ஜுவாலாம் பிருதி ஜுவாலாம் அக்னி ஜுவாலாம் நரதிர கோகாங்கிஷ யச்ச யச்சனி பாஜா பந்து அகோர கோர டாட்டோ டாட்டோ மா மரமாஹி ராம் ரீம் ரூம் ஆக்ரஷய ஆக்ரஷய சௌம் க்ளீம் ஐம் தூம வாராகி அம்மா வா வா வசி வசி ஸ்வாஹா. தூம வாராகி அம்பாள் மந்திரம். ஓம் ஹரிஹரி சக்கரம் அருணலி சக்கரம் திருபுரை நரை செய்த சக்கரம் ஓம் பத்ரகாளி ஓம் சத்ரு சம்ஹாரி உன் கையில் கபாலமும் கண்ட கோடாலியும் அகோர கோர உக்ர உக்ர புகைய புகைய ஜொல ஜொல கும்பய கும்பய ஹனஹன தக தக பாஷய பாஷய ஆம் ஈம் குரோம் லாலி லாலி லாங் லீ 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 லிங் லூ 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 லுங் மம வசம் சிவ சிவாய நமஹ. குரு குரு வா வா ஓம் க்ளீம் பகவதி பாசாங்குக் சூரி சூலி வா வா நக நக தக தக எகுட எகுட கும்ப கும்ப ஜுவாலாம் சசி ஜுவாலாம் பிருதி ஜுவாலாம் அக்னி ஜுவாலாம் நரதிர கோகாங்கிஷ யச்ச யச்சனி பாஜா பந்து அகோர கோர டாட்டோ டாட்டோ மா மரமாஹி ராம் ரீம் ரூம் ஆக்ரஷய ஆக்ரஷய சௌம் க்ளீம் ஐம் தூம வாராகி அம்மா வா வா வசி வசி ஸ்வாஹா. தூம வாராகி அம்பாள் மந்திரம். ஓம் ஹரிஹரி சக்கரம் அருணலி சக்கரம் திருபுரை நரை செய்த சக்கரம் ஓம் பத்ரகாளி ஓம் சத்ரு சம்ஹாரி உன் கையில் கபாலமும் கண்ட கோடாலியும் அகோர கோர உக்ர உக்ர புகைய புகைய ஜொல ஜொல கும்பய கும்பய ஹனஹன தக தக பாஷய பாஷய ஆம் ஈம் குரோம் லாலி லாலி லாங் லீ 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 லிங் லூ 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 லுங் மம வசம் சிவ சிவாய நமஹ. குரு குரு வா வா ஓம் க்ளீம் பகவதி பாசாங்குக் சூரி சூலி வா வா நக நக தக தக எகுட எகுட கும்ப கும்ப ஜுவாலாம் சசி ஜுவாலாம் பிருதி ஜுவாலாம் அக்னி ஜுவாலாம் நரதிர கோகாங்கிஷ யச்ச யச்சனி பாஜா பந்து அகோர கோர டாட்டோ டாட்டோ மா மரமாஹி ராம் ரீம் ரூம் ஆக்ரஷய ஆக்ரஷய சௌம் க்ளீம் ஐம் தூம வாராகி அம்மா வா வா வசி வசி ஸ்வாஹா. தூம வாராகி அம்பாள் மந்திரம். ஓம் ஹரிஹரி சக்கரம் அருணலி சக்கரம் திருபுரை நரை செய்த சக்கரம் ஓம் பத்ரகாளி ஓம் சத்ரு சம்ஹாரி உன் கையில் கபாலமும் கண்ட கோடாலியும் அகோர கோர உக்ர உக்ர புகைய புகைய ஜொல ஜொல கும்பய கும்பய ஹனஹன தக தக பாஷய பாஷய ஆம் ஈம் குரோம் லாலி லாலி லாங் லீ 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 லிங் லோ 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 லுங் மமவசம் சிவ சிவாய நமஹ. குரு குரு வா வா ஓம் க்ளீம் பகவதி பாசாங்குக்சூரி சூலி வா வா நக நக தக தக எகுட எகுட கும்ப கும்ப ஜுவாலாம் சசி ஜுவாலாம் பிருதி ஜுவாலாம் அக்னி ஜுவாலாம் நரதிர கோகாங்கிஷ யச்ச யச்சனி பாஜா பந்து அகோர கோர டாட்டோ டாட்டோ மா மரமாஹி ராம் ரீம் ரூம் ஆக்ரஷய ஆக்ரஷய சௌம் க்ளீம் ஐம் தூம வாராகி அம்மா வா வா வசி வசி ஸ்வாஹா. தூம வாராகி அம்பாள் மந்திரம். ஓம் ஹரிஹரி சக்கரம் அருணலி சக்கரம் திருபுரை நரை செய்த சக்கரம் ஓம் பத்ரகாளி ஓம் சத்ரு சம்ஹாரி உன் கையில் கபாலமும் கண்ட கோடாலியும் அகோர கோர உக்ர உக்ர புகைய புகைய ஜொல ஜொல கும்பய கும்பய ஹனஹன தக தக பாஷய பாஷய ஆம் ஈம் குரோம் லாலி லாலி லாங் லீ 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 லிங் லோ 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 லுங் மமவசம் சிவ சிவாய நமஹ. குரு குரு வா வா ஓம் க்ளீம் பகவதி பாசாங்குக்சூரி சூலி வா வா நக நக தக தக எகுட எகுட கும்ப கும்ப ஜுவாலாம் சசி ஜுவாலாம் பிருதி ஜுவாலாம் அக்னி ஜுவாலாம் நரதிர கோகாங்கிஷ யச்ச யச்சனி பாஜா பந்து அகோர கோர டாட்டோ டாட்டோ மா மரமாஹி ராம் ரீம் ரூம் ஆக்ரஷய ஆக்ரஷய சௌம் க்ளீம் ஐம் தூம வாராகி அம்மா வா வா வசி வசி ஸ்வாஹா. தூம வாராகி அம்பாள் மந்திரம். ஓம் ஹரிஹரி சக்கரம் அருணலி சக்கரம் திருபுரை நரை செய்த சக்கரம் ஓம் பத்ரகாளி ஓம் சத்ரு சம்ஹாரி உன் கையில் கபாலமும் கண்ட கோடாலியும் அகோர கோர உக்ர உக்ர புகைய புகைய ஜொல ஜொல கும்பய கும்பய ஹனஹன தக தக பாஷய பாஷய ஆம் ஈம் குரோம் லாலி லாலி லாங் லீ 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 லிங் லோ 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 லுங் மமவசம் சிவ சிவாய நமஹ. குரு குரு வா வா ஓம் க்ளீம் பகவதி பாசாங்குக்சூரி சூலி வா வா நக நக தக தக எகுட எகுட கும்ப கும்ப ஜுவாலாம் சசி ஜுவாலாம் பிருதி ஜுவாலாம் அக்னி ஜுவாலாம் நரதிர கோகாங்கிஷ யச்ச யச்சனி பாஜா பந்து அகோர கோர டாட்டோ டாட்டோ மா மரமாஹி ராம் ரீம் ரூம் ஆக்ரஷ ஆக்ரஷய சௌம் க்ளீம் ஐம் தூம வாராகி அம்மா வா வா வசி வசி ஸ்வாஹா. தூம வாராகி அம்பாள் மந்திரம். ஓம் ஹரிஹரி சக்கரம் அருணலி சக்கரம் திருவுரை நரை செய்த சக்கரம் ஓம் பத்ரகாளி ஓம் சத்ரு சம்ஹாரி உன் கையில் கபாலமும் கண்ட கோடாலியும் அகோர கோர உக்ர உக்ர புகைய புகைய ஜொல ஜொல கும்பய கும்பய ஹனஹன தக தக பாஷய பாஷய ஆம் ஈம் குரோம் லாலி லாலி லாங் லீ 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 லிங் லூ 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 லுங் மமவசம் சிவ சிவாய நமஹ. குரு குரு வா வா ஓம் க்ளீம் பகவதி பாசாங்குக் சூரி சூலி வா வா நக நக தக தக எகுட எகுட கும்ப கும்ப ஜுவாலாம் சசி ஜுவாலாம் பிருதி ஜுவாலாம் அக்னி ஜுவாலாம் நரதிர கோகாங்கிஷ யச்ச யச்சனி பாஜா பந்து அகோர கோர டாட்டோ டாட்டோ மா மரமாஹி ராம் ரீம் ரூம் ஆக்ரஷ ஆக்ரஷய சௌம் க்ளீம் ஐம் தூம வாராகி அம்மா வா வா வசி வசி ஸ்வாஹா. வாராகி மை அன்பர்களே, உங்கள் ஆதரவு இருந்தால் மட்டுமே நாங்கள் பதிவுகள் போட முடியும். ஸ்ரீ அஸ்வாரூடா வாராகி ஆரோக்கியம், அழகு, ஆயுஷ், அர்த்த லாபம், சர்வஜன வசியம், சம்பத்தையும் சத்ரு வித்வேஷனம், வெறுப்பு உள்ளவர்களை சிநேகம் செய்யும்.